Hi, welcome to Yathra's Tarot reading. So இது ஒரு love reading, no contact situations. இந்த பர்சனை நீங்கள் பல தடவை நீங்கள் காண்டாக்ட் பண்ணணும்னு ட்ரை பண்ணியிருக்கீங்க. பட் இந்த பர்சன் இன்னும் உங்களை காண்டாக்ட் பண்ணல, இல்லாட்டி உங்கள் மெசேஜ்க்கு இன்னும் ரெஸ்பாண்ட் பண்ணலை அப்படின்ற ஒரு ஃபீலிங்கில் நீங்கள் இருக்கலாம். ஸோ இந்த பர்சன் ஆக்சுவலி ஏன் இன்னும் என்னை காண்டாக்ட் பண்ணலை அப்படின்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம ஏன் அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணலை அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ உங்கள் பர்சனை நினச்சிக்கோங்க, நம்ம ரீடிங்கை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே கண்டிப்பாக இந்த ஒரு சுச்சுவேஷன்ஸ் இருக்குது. நீங்கள் பிளாக் பண்ணியிருக்கணும், இல்லாட்டி உங்கள் பர்சன் உங்களுக்கு பிளாக் பண்ணியிருக்கணும். ஸோ ஒரு இல்லாட்டி இங்கே என்ன நடந்திருக்கணும்னா, உங்கள் பர்சன் உங்களை ஹார்ஷாக பேசி கட் பண்ணி விட்டுருக்கணும், கான்டாக்ட் என்ன சொல்கிறது, கம்யூனிகேட் பண்ணுறதை விட்டு. ஸோ நீங்களாகவே பேசும்போது the last maybe last month நீங்கள் பேச ட்ரை பண்ணியிருந்திருக்கலாம். பட் இந்த பர்சன் ரொம்ப ஹார்ஷாக நடந்திருக்கலாம், ஹார்ஷாக பேசியிருந்திருக்கலாம். ஸோ இப்போ அவங்க யோசிக்கிறது என்னன்னா, நம்ம வந்துட்டு எப்படி இப்போ இந்த பர்சன்கிட்ட பேசுறது, அண்ட் மேபி நீங்கள் ஹார்ஷாக பேசியிருந்திருக்கலாம். ஸோ இதுவே அந்த பர்சனுக்கு ஒரு ஈகோ கிளாஷாக இருந்திருக்கலாம். இந்த பர்சன் என்ன நம்மகிட்ட எப்படி பேசிட்டாங்க, எந்த மூஞ்சி வச்சுட்டு நான் போய் பேசுறது, நான் பேசினா எனக்கு ரெஸ்பெக்ட் வேணும். ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே போய்கிட்டு இருக்குது. ஓகே, ஸோ இந்த பர்சன் வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டான ஒரு பர்சன். அண்ட் ஆல்சோ மற்ற ஆளை பார்வைக்கு அவங்க வந்து ரொம்ப தலை குனிஞ்சு போகணுமோ அப்படின்னு நினைக்க மாட்றாங்க. அவங்கள பொறுத்தவரையிலும் அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் தேவை. அண்ட் ஒரு சில இடத்துல அவங்களே தப்பு பண்ணியிருந்தாலும் அவங்க வந்து எதிர்பார்க்குறது என்னென்னா ரெஸ்பெக்ட். அண்ட் நிறைய ஈகோ ப்ராப்ளம்ஸ் இருக்குது. இது உங்களுக்காக கூட இருக்கலாம், உங்கள் பர்சனுக்காக கூட இருக்கலாம். பட் உங்கள் பர்சன் இப்போ ஏன் அவங்களை இன்னும் கான்டாக்ட் பண்ணாததுக்கு ரீசன் ஏன்னா எமோஷ்னலி அவங்க இன்னும் ஸ்டேபிளாக இல்லை. நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ஒரு லவ் எக்ஸ்பிரஸ் பண்ணுற அளவுக்கு அவங்க ஸ்டேபிளாக இல்லை. ஓகே, ஸோ உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் அதுவே ஒரு ப்ராப்ளம். ஓகே, ஸோ லைக் அவங்கனால வந்து இப்போ உங்ககிட்ட பேசுனாலும் அந்த ஒரு விஷயம் நீங்கள் எதிர்பார்க்குறது உங்ககிட்ட எக்ஸ்ப்ரெஸ் பண்ண மாட்டாங்க. ஓகே, நான் உன்னை லவ் பண்ணுறேன், நான் உன் மேலே ரொம்ப டீப்பான ஒரு லவ் பண்ணுறேன், நிறையா ஃபீலிங்ஸ் வச்சுருக்கேன், இந்த மாதிரிலாம் எதுவுமே எக்ஸ்ப்ரெஸ் பண்ண மாட்டாங்க. Because அவங்க வந்து ரொம்ப இமோஷ்னலி டவுனாக இருக்காங்க. அண்ட் அதே சமயத்திலும் நிறைய விஷயம் நடந்திருக்கலாம். மேபி இதில் ஒரு சீட்டிங் எனர்ஜி இருந்திருக்கலாம். உங்கள் பர்சன் உங்ககிட்ட ஏதோ ஒரு விஷயம் மறைச்சிருக்கலாம். அதை நீங்கள் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த பர்சன் இப்போதைக்கு சொல்கிறதுக்கு ரெடியாக இல்லை. ஓகே, அண்ட் இந்த ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் அவங்கள ரிஜெக்ட் பண்ணுறதும் அவங்க உங்களை ரிஜெக்ட் பண்ணுறதும் ரொம்ப ஹெவியாக இருந்திருக்கு.
ஸோ மறுபடியும் நீங்கள் ரெண்டு பேர் பேசுனீங்கன்னா நீங்கள் அவங்கள ரிஜெக்ட் பண்ணுறதாவும் அவங்க உங்களை ரிஜெக்ட் பண்ணுறதா இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் போயிட்டே இருக்கும். ஓகே, ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் வந்துட்டு எடுத்தா கவுத்தம் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு தாட் அவங்களுக்கே தெரியும். அண்ட் நிறைய விஷயம், நிறைய டேமேஜஸ் இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்குது. ஸோ அதனாலேயே நம்ம கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப் போவோம், நம்ம ஏதாவது யோசிப்போம், கண்டிப்பாக நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ ஒன் பை ஒன் நம்ம மூவ் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு எனர்ஜியில் இருக்காங்க. ஓகே, ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற இந்த ப்ராப்ளம்லேயும் இன்னும் ஸ்டக்லேயே இருக்காங்க. ஸோ அவங்க இன்னும் அந்த ஒரு எமோஷன்ஸும் இந்த ரிலேஷன்ஷிப் பிரேக்கப் பண்ணும்போது என்ன எமோஷனில் இருந்தாங்களோ அதே எமோஷனில் தான் இருக்காங்க. ஸோ இந்த பிரேக்கப்பை வந்து கொஞ்சம் லேட்டாக ப்ராசஸ் பண்ணுறாங்க. என்னக்கிட்ட இன்னும் ப்ராசஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க, இல்லாட்டி ரொம்ப லேட்டாக ப்ராசஸ் பண்ணுறாங்க. Because இன்னும் சுச்சுவேஷன்ஸ் அவங்களுக்கு மாறல, இன்னும் அவங்க லைஃப் சேஞ்ச் ஆகலை, உட்காந்த இடத்துலையே உட்காந்தபடி இருக்காங்க. சி அகெயின் இந்த டவர் கார்டு ரிவர்ஸில் இருக்குது. டவர் கார்டு வந்து நேராக இருந்ததுன்னா மேபி அவங்க ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் டவர் கார்டு வந்து ரிவர்ஸில் இருக்குது, அவங்க மேலே தான் தப்பு அப்படின்ற மாதிரி ஒரு தாட்டும் இருக்கலாம். இல்லாட்டி இந்த ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நான் போய் முன்னுக்கு போய் நிற்கும் போது எனக்கு தான் ரொம்ப ரிஸ்க் அதிகம், எனக்கே வந்து ப்ராப்ளம் திரும்பிடும், இல்லை எனக்கே வந்துட்டு எதிராக ஆயிரும் இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ், அதெல்லாம் யோசித்து பார்க்குறாங்க. அண்ட் இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்துட்டு இந்த ஒரு கான்ஃப்ரன்டேஷன், அதாவது உங்களை வந்து மீட் பண்ணி இந்த ஒரு சில விஷயம் சார்ட் பண்ணுறது ஏதோ ஒன்று பெண்டிங்கில் இருக்குது. அவங்க உங்ககிட்ட வந்து கண்டிப்பாக இதை பற்றி பேசி ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் ஹோல்டில் இருக்குது. ஓகே, அது வந்து கண்டிப்பாக அவங்க உங்ககிட்ட பேசும் போது அவங்க தப்பு அவங்க ஒத்துக்கணும், அவங்க தப்பை வந்து பேசணும் அப்படின்னும் போது அது அவங்க ஃபேஸ் பண்ண மாட்றாங்க. ஓகே, அதை வந்து இன்னும் அவங்க ஃபேஸ் பண்ணல, நான் அதை பற்றி யோசிக்க வேண்டாம் அப்படின்னு மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸில் இருக்காங்க. ஸோ அதனால தான் அவங்க இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, என்ன நடக்கும் நெக்ஸ்ட், இந்த பர்சன் ஏதாவது முயற்சி பண்ணுவாங்களா, இல்லாட்டி நம்ம தான் ஏதாவது முயற்சி பண்ணுமா, சப்போஸ் இந்த பர்சன் வந்து பேசினா பேசட்டும், ஸோ நம்ம மொதல் ஃபர்ஸ்ட் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜியில் இருக்காங்க. அண்ட் அதே சமயத்திலும் ஒன்று இந்த பர்சன் நிறைய வந்துட்டு ப்ராப்ளம்ஸ் இருக்கணும், லைக் ட்ராமா, உங்களுக்கு தெரிஞ்சபடி இந்த பர்சனுக்கு ட்ராமா ப்ராப்ளம் இருக்கலாம். இல்லாட்டி இந்த பர்சன் வந்துட்டு இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஹோப் இல்லை, இதுக்கப்புறம் ஏதோ சரி செய்ய முடியாது, இந்த ரிலேஷன்ஷிப்க்கு ஃப்யூச்சர் இல்லை அப்படின்ற ஒரு தாட் இருக்குது. ஸோ இந்த பர்சன் கிவ் அப் பண்ணுற ஒரு எனர்ஜியில் தான் இருக்காங்க. பட் அதே சமயத்திலும் இந்த ரிலேஷன்ஷிப் விட்டு மூவ் ஆன் பண்ணணும் அப்படின்ற ஒரு எனர்ஜியில் இல்லை இன்னும். அதே சமயத்தில் இவங்க உங்களுக்கு ஏதாவது ஸ்டேபிளாக இப்போ கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நினைக்கிறீங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா இந்த பர்சனுக்கு நிறைய ஈகோ ப்ராப்ளம் இருக்குது, உங்களுக்கும் ஈகோ ப்ராப்ளம் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நிறைய கிளாஷ் இருக்குது. ஓகே, ஸோ வேறு என்ன நினைக்கிறாங்க, ஏன் இன்னும் அவங்க இன்னும் கான்டாக்ட் பண்ணல?
ஓகே, அகெயின் லேசினஸ்ன்னு சொல்லலாமா நம்ம? லேசினஸ் இல்லாட்டி இந்த பர்சனுக்கு எஃபர்ட் போடுறதுக்கு இப்போதைக்கு அந்த ஒரு ஐடியா இல்லை. சரி, அவங்களுக்கு தெரியும் அவங்க என்ன பண்ணணும், ஏதோ ஒரு முயற்சி பண்ணணும். பட் அந்த முயற்சி அவங்க பண்ண மாட்டாங்க. அதை அவங்க தெரிஞ்சு பண்ணுறாங்களா தெரியாமல் பண்ணுறாங்களான்னு சொல்கிறத விட அவங்களுக்கு எஃபர்ட் போடுறது ஒன்று இப்போ ஒரு ரிஸ்க் இருக்குது. பட் because அவங்கள பொறுத்தவரையிலும் அவங்க வந்தால் அவங்களுக்கு பாசிட்டிவான ஒரு ரிசல்ட் வேணும், அவுட்கம் வேணும். அப்படி இல்லைன்னா நான் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி. ரொம்ப வந்துட்டு ஒரு கௌரவம் பார்க்குற ஒரு பர்சன், எனக்கு ரெஸ்பெக்ட் இல்லைன்னா நான் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு பர்சன். ஓகே, அண்ட் அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் அவங்க மேலே தப்பு இருக்குது, இல்லை ஏதாவது ஒரு விஷயம் அவங்களுக்கு தெரிய வந்திருக்கணும். இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஏதோ ஒரு ப்ராப்ளம், ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு தெரியும், அவங்க மேலே தப்பு, இல்லாட்டி அவங்க உங்களை தெரியப்படுத்தணும், உங்ககிட்ட வந்து புரிய வைக்கணும் அப்படின்ற ஒரு எனர்ஜி அவங்களுக்கு தெரியும். ஸோ அவங்க அதை உணர்ந்துட்டாங்க. பட் கம்யூனிகேஷன் வரும்போது அவங்க ரெடியாக இல்லை. ஓகே, ஸோ மறுபடியும் நாம் இதை ஃபேஸ் பண்ணணும், இந்த ஒரு சுச்சுவேஷனில் நம்ம தான் தப்பு அப்படின்னு ஒத்துக்கணும், அந்த மாதிரி ஒரு எனர்ஜியில் இருக்காங்க. ஓகே, ஸோ இந்த பர்சன் இப்போதைக்கு முயற்சி பண்ணி உங்ககிட்ட வந்து பேசுவாங்களான்னு கேட்டால் இல்லை. Because இந்த பர்சன் வந்துட்டு நீங்கள் ப்ளேம் பண்ணிடுவீங்க அவங்கள, அவங்க பண்ண தப்புக்கு அப்படின்ற ஒரு எனர்ஜியில் இருக்காங்க. அதே சமயத்திலும் ஒன்று இந்த பர்சனுக்கு வந்துட்டு எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு தெரியல அவங்களோட சுச்சுவேஷன்ஸை. இது முன்னுக்கு வந்துட்டு என்ன கோ த்ரூ பண்ணாங்க, என்ன மாதிரி சுச்சுவேஷன்ஸில் இருந்தாங்க, அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்ட்டு அவங்களுக்கு தோணுது. அதே சமயத்தில் அவங்க என்ன மாதிரி எனர்ஜியில் இருக்காங்கன்னா, ஓகே நான் இப்போ முன் வந்து ஏதாவது ஒரு கிளாரிட்டி கொடுக்கணும், கண்டிப்பாக நம்ம கிளாரிட்டி கொடுக்கலாம், பட் அதை நான் கொடுக்கும் போதும் ஒரு ஸ்டெடியான ஒரு எனர்ஜியில் வரணும் அப்படின்னு ஒரு தாட் இருக்குது. ஸோ உங்கள் பர்சன் இதில் எனக்கு என்ன தெரியுதுன்னா ஒரு ஃபயர் சைனாக இருக்கணும். எனக்கு ரொம்ப Fire Sign எனர்ஜி கிடைக்கிது. Sagittarius, Leo, Aries. Okay, so இப்போதைக்கு உங்கள் பர்சன் இதான் நினச்சிட்டு இருக்காங்க. ஏன் இன்னும் வந்து கான்டாக்ட் பண்ணலாம், இதான் ரீசன். ஸோ உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும். பட் இப்போதைக்கு உங்கள் பர்சன் வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க, ரீச் அவுட் பண்ணுவாங்களான்னா it's a no. கொஞ்சம் டைம் இருக்கும். So after 1 to 2 weeks அவங்க எனர்ஜி மாறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அண்ட் யா, ஓகே, நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கோம். Thank you so much for வாட்சிங். Have wonderful day.